இது கொத்துக்கறி, மட்டன் கொத்துக்கறி, கோஸ் கோஸ், சின்ன வெங்காயம், தக்காளி தேவையான பொருட்கள். இப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கணும். சோம்பு வந்து கொஞ்சம் நிறம் மாறினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். இது கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டு சால்ட்டு கொஞ்சம் போட்டு வதக்கணும். போட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதும் தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட போகிறோம். ஒரு தக்காளி, இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுன்னு கொஞ்சம் இதுலேக்கு இந்த கொத்துக்கறி, மட்டன் கொத்துக்கறி இதில் போடணும்.
அதுக்கப்புறம் அந்த கோஸ் எடுத்து போட்டுக்கணும். இது கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இப்போ மூடி வச்சு நாலு விசில் வந்தால் ஆஃப் பண்ணிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு விசில் வந்தால் ஆஃப் பண்ணிக்கணும். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டு ஊற்று. ஸ்டவ்வு பற்ற வச்சு மறுபடியும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கணும். ஒரு கால் டீஸ்பூன். கொஞ்சம் மிளகு, பெப்பர், உப்பு பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கணும். உப்பு கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கொத்துக்கறி கோஸ் ரெடி. நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.